Praise the Lord. நாள் முப்பது தியான பகுதி யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் மற்றும் பத்தாம் அதிகாரம். ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால், ஆண்டவராகிய தேவன் எகிப்தை வாதித்த பத்து வாதைகளில் நான்கு வாதைகளை கடந்த அதிகாரத்தில் நாம் வாசித்தோம். அதன் தொடர்ச்சியாகவே இந்த அதிகாரம் எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக எகிப்தின் மேல் வந்த வாதை என்னவென்றால், மிருக ஜீவன்கள் மேல் கொள்ளை நோய் உண்டாயிற்று. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் என் ஜனங்களை போகவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ போக விடமாட்டேன் என்று நிறுத்தி வைத்தாயானால் கர்த்தருடைய கரம் வெளியில் இருக்கிற மிருக ஜீவன்கள் எல்லாவற்றின் மேலும் மகா கொடிதான கொள்ளை நோயை உண்டாக்கும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் வாசம் பண்ணுகிற கோசேன் நாட்டில் உள்ள ஒன்றும் சாவாது என்பதாக சொன்னார். அதாவது கர்த்தர் நாளை தினத்தில் இவ்வாறு சம்பவிக்கும் என்பதாக சொல்லுகிறார். அப்படி என்றால் பார்வோன் மனம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பையும் கர்த்தர் கொடுத்தார். ஆனால் பார்வோனோ கர்த்தர் சொன்ன வார்த்தையை அலட்சியம் பண்ணினான். இது நிமித்தமாக மறுநாளில் எகிப்தியருடைய எல்லா மிருக ஜீவன்களும் செத்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரன் மிருக ஜீவன்களில் ஒன்றும் சாகவில்லை. மிருக ஜீவன் என்பது எதை காண்பிக்கிறது என்றால் அவருடைய கையின் பிரயாசத்தை காண்பிக்கிறது. அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய கையின் பிரயாசத்தில் குறை வருமானால் நாம் கர்த்தருக்கு எதிராக செயல்படுகிறோம் என்பதும் ஒரு அர்த்தமாகும். ஆண்டவராகிய தேவன் நம்மில் கோபப்படுவாரானால் அவர் நம்முடைய கையின் பிரயாசத்தையும் கூட தொட்டு நாம் உணரும்படி செய்வார். எனவே நம்முடைய கையின் பிரயாசங்கள் நம்முடைய கரத்தில் நிலை நிற்கவில்லை என்றால் அதில் இன்னும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரவில்லை என்பது அதற்கு பொருள். எனவே நாம் கையின் பிரயாசம் நம் கரத்தில் நிற்காத பட்சத்தில் கர்த்தரிடத்தில் விசாரித்து நாம் கீழ்ப்படிய வேண்டிய, சரிப்படுத்த வேண்டிய காரியங்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாளுக்கு நாள் இழப்பை சந்திப்போம். ஆறாவது வாதை என்னவென்றால், மனிதர்கள் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்பளங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, சாம்பலை எடுத்து பார்வோனுக்கு முன்பாக சென்று ஜனங்களை ஆராதிக்க விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதாக சொல். அவன் மாட்டேன் என்று சொல்வானானால் சாம்பலை வானத்துக்கு நேராக இறை, அப்பொழுது மனிதர்கள் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்பளமாக எழும்பும் என்பதாக சொன்னார். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி மோசே செய்த பொழுது எகிப்தில் உள்ள எல்லார் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்பளங்கள் உண்டாயிற்று. அப்படி என்றால் அந்த கொப்பளத்தின் நிமித்தமாக சரீரத்தில் எரிச்சல்களும் வேதனைகளும் உண்டாயிற்று. இந்த கொப்பளங்கள் மந்திரவாதிகள் மேலும் வந்தது. இது நிமித்தமாக மந்திரவாதிகளும் மோசேக்கு முன்பாக நிற்க கூடாமல் போயிற்றாம். ஏழாவது வாதை என்னவென்றால் கல்மழை. கர்த்தர் மோசேயை அனுப்பி பார்வோனுக்கு முன்பாக போய் சொல்ல சொன்ன காரியம் என்னவென்றால், மிகவும் கொடிதான கல்மழையை நான் இந்நேரம் பெய்ய பண்ணுவேன். இப்பொழுதே ஆள் அனுப்பி உன் மிருக ஜீவன்களையும் வெளியுலக இருக்கிற எல்லாவற்றையும் சேர்த்துக்கொள். வீட்டில் சேர்க்காமல் வெளியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் மிருகமும் செத்து போகத்தக்கதாக அந்த கல்மழை பெய்யும் என்று கர்த்தர் சொன்னார். பார்வோனுடைய ஊழியக்காரரில் யார் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட்டார்களோ அவர்கள் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வீடுகளுக்குள் ஓடிவர பண்ணினார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்காதவர்களோ தன் வேலைக்காரரை தன் மிருக ஜீவன்களையும் வெளியே விட்டு விட்டார்கள். சம்பவித்த காரியம் என்னவென்றால், மோசே தன் கைக்கோலை வானத்துக்கு நேராக நீட்டின பொழுது கர்த்தர் இடிமுழக்கங்களையும் கல்மழையும் அனுப்பினார். அதாவது கல்மழையும் கல்மழையோட கலந்த அக்கினியும் மிகவும் கொடியதாய் இருந்ததாம். எகிப்து முழுவதும் அக்கினியும் கந்தகமும் கலந்த கல்மழை பெய்தது.
இதில் பார்வோனுடைய ஊழியக்காரரில் யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்தார்களோ அவர்கள் அவருடைய மிருக ஜீவன்கள், வேலைக்காரர்கள் பாதுகாக்கப்பட்டது. யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணி கர்த்தருக்கு பயப்படாது இருந்தார்களோ அவர்கள் மிருக ஜீவன்களும் வேலைக்காரரும் கல்மழையினால் மரித்து போனார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் எச்சரிப்பார். அவர் எச்சரிக்கிற எச்சரிப்பு கீழ்ப்படுகிறவர்கள் யாரோ அவர்களுக்கு அவர் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் தருவார். அவர்களை அவர் பாதுகாப்பார். கர்த்தருடைய சொல்லை கேட்காமல் இருந்தால் யாராக இருந்தாலும் அவர்கள் அதற்கேற்ற ஒரு விலை கிரயத்தை செலுத்திதான் ஆக வேண்டும். அந்த அக்கினி கல்மழையானது மனிதர்கள் மிருகஜீவன்கள் மாத்திரமல்லாமல் அவை வெளியில் உள்ள பயிர்களையும் மரங்களையும் கூட முற்றிலுமாய் முறித்து எரித்து போட்டது. ஆனால் இஸ்ரவேல் புத்திரர் இருந்த அந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் கல்மழை பெய்யாதிருந்தது. கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறவர்களுக்கு உலகத்தில் ஆபத்து வரும் பொழுது கர்த்தர் அவர்களை நம்முடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். பார்வோன் மோசேயை அழைத்து தான் பாவம் செய்ததாக அறிக்கை செய்து ஜெபிக்கும்படி சொல்லுகிறார். அப்பொழுது மோசே தன் கைகளை கர்த்தருக்கு நேராக விரித்தார். அப்பொழுது இடிமுழக்கமும் கல்மழையும் நின்றது. நம் தேசத்திலும் கூட மழையினால், மழை இல்லாமையினால் அநேக அழிவுகள் வருகிறது. அதை பார்க்கிற கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தேவ சமூகத்தில் நம் தேசத்திற்காக கரங்களை விரித்து திறப்பில் நிற்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அது தேவனால் வருகிற தண்டனையா இருந்தாலும் தேவ ஜனங்கள் திறப்பில் நிற்கும் பொழுது கர்த்தர் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அந்த தீமையை, வாதையை கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறவராய் இருக்கிறார். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தேசத்துக்கு வருகிற தீங்குக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பத்தாம் அதிகாரத்தை வாசிப்போமானால் அதில் எட்டாவது வாதை வெட்டுக்கிளிகளை அனுப்பினாராம். கர்த்தர் மோசேயை நோக்கி, முன் போலவே என் ஜனங்களை ஆராதிக்க விடு, நீ ஆராதிக்க விடாவிட்டால் நான் நாளைக்கு உன் எல்லைக்குள்ளே வெட்டுக்கிளியை அனுப்புவேன் என்பதாக சொல்லுகிறார். அப்போது பார்வோன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் போய் உங்கள் தேவனாய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், யாரெல்லாம் போகிறீர்கள் என்பதாக ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு மோசே, இளைஞரும் முதியோரும் குமாரரும் குமாரத்திகளும் ஆடுகளும் மாடுகளும் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். தேவ சமூகத்தில் யார் வர வேண்டும் என்றால் எல்லா இளைஞர்களும் வர வேண்டும், முதிர்ந்த வயதுள்ளவர்களும் வர வேண்டும், எல்லா சிறு பிள்ளைகளும் வர வேண்டும். தேவ சமூகம் என்பது இவர்களுக்கு அவர்களுக்கு என்று அல்ல. ஆலயம் என்பது இவர்கள் வர வேண்டும் அவர்கள் வரக்கூடாது என்ற பாகுபாடு அல்ல. தேவனை எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் எல்லா சிறுவர்களும் இளைஞர்களும் முதிர்ந்த வயதுள்ளவர்களும் தேவ சமூகத்தில் வந்து ஆராதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம் குடும்பத்திலும் கூட நாம் குடும்பமாய் சென்று கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் மிகுந்த ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும். ஆனால் பார்வோனோ, நான் உங்கள் குழந்தைகளை எப்படி விடுவேன், பிள்ளைகள் உங்களோடு வந்தால் அவர்களுக்கு பொல்லாப்பு நேரிடும், எனவே புருஷராகிய நீங்கள் மட்டும் போய் ஆராதனை செய்யுங்கள் என்பதாக சொல்லி அவர்களை விடத்தை விட்டு அனுப்பிவிடுகிறான். ஆராதிக்க போவதற்கு பிசாசானவன் சில ஆலோசனைகளை கொடுக்கிறான். உங்கள் பிள்ளைகளை விட்டு, மனைவி விட்டு நீங்கள் மாத்திரம் செல்லுங்கள் என்று. இன்றும் கூட சில பெற்றோர்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை ஓய்வு நாளிலும் கூட ஆலயத்திற்கு அழைத்து செல்லாமல் அவர்கள் இல்லத்தில் விட்டு சென்று இவர்கள் தெய்வ சமூகத்தில் போய் ஆராதிப்பார்கள். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தை ஒதுக்கி எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் ஒரு நன்மை, ஒரு வெற்றி, ஒரு ஜெயத்தை நம்மால் பார்க்க முடியாது. முதலாவது நம்ம எல்லாருக்கும் தேவ சமூகம் தான் ஆசீர்வாதம். எந்த அளவு தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிறோமோ அவைகளுக்கு பின்பாக நாம் செய்கிற அந்த காரியத்தில் தான் நம்மால் ஒரு பூர்ணமான ஜெயத்தை பார்க்க முடியும். நாம் தெய்வ சமூகத்தில் நேரங்களை செலவழித்து பின்பு நாம் வேலை செய்யும் பொழுது அந்த வேலை ஆசீர்வதிக்கப்படும். தெய்வ சமூகத்தில் நாம் நேரங்களை செலவழித்து பின்பு படிக்கும் பொழுது அந்த படிப்பில் ஒரு ஜெயத்தை காண முடியும். காரணம், தெய்வ சமூகம் என்பது எல்லா ஆத்துமாக்களுக்கும் மிகவும் தேவையானது. இங்கே பார்வோனோ அவர்களுக்கு ஆலோசனையாக பிள்ளைகளுக்கு ஏதாவது நேரிடும், எனவே நீங்கள் போய் ஆராதிங்கள் என்பதாக சொல்லி அவர்களை அனுப்பிவிடுகிறான். நாமோ அப்படி இராமல் முழு ஆண்டு தேர்வாய் இருந்தாலும் நம் பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் ஆராதிக்க வைத்துவிட்டு பின்பு நாம் படிக்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவார்கள். கர்த்தர் ஞானத்தை தருவார். கர்த்தருடைய ஆலயத்தை அசட்டை பண்ணி தேவனிடத்தில் ஞானம் தரும் என்று ஜெபித்தால் ஒரு நாளும் அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். கர்த்தருடைய ஆலயத்தை புறக்கணித்து எவைகளை செய்தாலும் அவைகள் விக்கிரக ஆராதனை எனப்படும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாரையும் அனுப்பாத நிமித்தமாக மறுநாளில் கர்த்தர் கீழ்காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது எகிப்து முழுவதிலும் வெட்டுக்கிளிகள் வந்தது. கல்மழைக்கு தப்பின எல்லா பயிர்களையும் முளைத்தெழும்பின எல்லா கதிர்களையும் இந்த வெட்டுக்கிளிகள் முற்றிலுமாய் பட்சித்து போட்டது. அப்பொழுது பார்வோன் மறுபடியும் வந்து தான் தவறு செய்ததாக சொல்லி ஜெபிக்கும்படி மோசேயிடத்தில் சொல்லுகிறார். மோசே கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணிடும் பொழுது கர்த்தர் பலத்த மேல்காற்றை வீசும்படி செய்தார். அப்பொழுது வெட்டுக்கிளிகள் எல்லாம் எகிப்தை விட்டு நீங்கி போயிற்று, ஒன்றாயிலும் மீந்திருக்கவில்லை. கர்த்தர் கீழ்காற்றை வீச செய்யும் பொழுது வெட்டுக்கிளிகள் வந்தது. கர்த்தர் மேல்காற்றை வீச செய்த பொழுது எல்லாம் ஒன்றுமில்லாமல் மறைந்து விட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில தாழ்வான நிலைகள், சில பிரச்சனைகள் தேவன் நமக்கு அனுமதிக்கிற கீழ்காற்றினால் உண்டாகிறவைகளாகும். நாம் நாம் செய்கிற தவறுகளை ஏற்றுக்கொண்டு நம் தேவனோடு கூட சீர் பொருந்தும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் மேல்காற்றை வீச செய்வார். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், குறைவுகள், சிறையிருப்புகள் முற்றிலுமாய் நீங்கிவிடும். ஒன்பதாவது வாதை என்னவென்றால் இருள். கர்த்தர் மோசேயை நோக்கி உன் கையை வானத்துக்கு நேராக நீட்டு என்பதாக சொல்லுகிறார். மோசே இந்த வார்த்தையின்படி தன் கையை வானத்துக்கு நேராக நீட்டின பொழுது அப்பொழுது தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்றாம். நம் கண்களால் நம் கைகளே பார்க்க முடியாதபடி இருப்பதே காரிருளாகும். அப்படி எகிப்து தேசத்தில் மூன்று நாளளவும் காரிருள் இருந்ததாம். ஆனால் இஸ்ரவேல் புத்திரர் இருந்த கோசேன் நாட்டிலோ அந்த மூன்று நாளும் வெளிச்சம் இருந்ததாம். காரிருள் இருந்தது நிமித்தமாக எகிப்தியர்கள் மூன்று நாளளவும் அவர்கள் தாங்கள் அமர்ந்த தாங்கள் படுத்திருந்த அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்கவில்லையா. அப்பொழுது பார்வோன், நீங்கள் போய் ஆராதனை செய்யுங்கள், குழந்தைகளும் உங்களோடு வரலாம், ஆனால் ஆடு மாடுகளை நீங்கள் எடுத்துச் செல்லக் கூடாது என்பதாக சொல்லுகிறார். அப்பொழுது மோசே, கர்த்தருக்கு படைக்கும் பலிகளை நீர் எங்கள் கையில் கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். ஆராதனைக்கு நாம் குடும்பமாய் மாத்திரம் வந்தால் போதாது. தேவ சமூகத்தில் வருகிற நாம் தேவனுக்கென்று பலிகளை செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் செலுத்த வேண்டிய பலிகள் என்னவென்றால், முதலாவது தேவ சமூகத்தில் நாம் அவரை துதித்து அவரை போற்றி அவரை உயர்த்தி பாட வேண்டும்.
ஆராதிக்க வேண்டும். அதே சமயத்தில் தேவ சமூகத்தில் வருகிற நாம் கர்த்தருக்கு காணிக்கைகளை படைக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் குடும்பமாய் சென்று கர்த்தரை ஆராதித்து கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவார்கள் என்றால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். பார்வோனோ அப்பொழுதும் ஜனங்களை போக அனுமதி கொடுக்கவில்லை. வாசித்த இந்த அதிகாரிகளின்படி கர்த்தர் ஜனங்களாகிய நாம் கையின் பிரயாசத்தில் குறைய வரும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் கேட்டு நம் வழிகளை சரிப்படுத்தி கர்த்தர் சொல்லுகிற எச்சரிப்புக்கு கவனமாய் செவி கொடுத்து நம் தேசத்தில் நடைபெறுகிற எல்லா அழிவுக்காகவும் நாம் திறப்பில் நின்று தேவ சமூகத்தில் செல்லும் பொழுது நாம் நம் இல்லத்தில் இருக்கிற முதியவர்கள், நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய சிறு பிள்ளைகள் என்று எல்லாரும் கர்த்தரை ஒன்று கூடி உற்சாகத்தோடு மகிழ்வுடனே அவருக்கு ஆராதனை செய்து காணிக்கைகளை நாம் கர்த்தருக்கென்று படைக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம் நீதியின் விளைச்சல்களை ஆசீர்வதித்து நம்மை வர்த்திக்க பண்ணுவார். ஆமேன்.